நைஸ், நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது அதில். ஸ்டார்ட் போல், போல்லாம் வேணாம். ஆக்சுவலாக நம்மலாம் லைவ் வந்தால் யார் வருவா? ஓகே, யூடியூப்பில் வந்து லைக் ஒரு 3 லட்சம் ஆல்மோஸ்ட் எவ்வளோ பேர் இருக்கீங்க? ஒரே நிமிஷம் பார்க்குறேன், வெயிட் பண்ணுங்கள். சாரி, ஒருத்தர் கூட வரல பார்த்தீங்களா? ஆனால் இன்ஸ்டாகிராமில் எவ்வளோ பேர்? 40 செகண்ட் அப்படி போட்டோன்னே பறந்துடுவாங்க. பட் ஆனால் அது ரொம்ப நிறைய பேர் யூஸ் பண்ணுறீங்க. அதனால் 3,15,190 பேர் இருக்கீங்க. ஓகே, ஆனால் இப்போ தான் 2 பேர் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு இது என்ன டாபிக் அப்படின்னா, சும்மா ஒரு டாபிக். ஏன் சார் எதுக்கு இதெல்லாம்? எல்லாம் ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் சார் அப்படின்ற மாதிரி. கொஞ்ச நாளாக யூடியூப்பில் இப்போ நான் லேட்டஸ்ட்டாக பார்த்துட்ருக்கேன். பொதுவாக நான் வந்து யூடியூப் வந்து அதிகமாக பார்க்குறதே இல்லை. ஹாய்ண்ணா, love you. I love you bro, love you. பொதுவாக அதிகமாக யூடியூப்லாம் நான் வருவேன், வீடியோ போடுவேன், போயிடுவேன். உண்மையாகவே இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து டோட்டலாகவே வேறு லெவலில் இருக்குது. கரெக்டாக? ஏன்னா அதுதான் பணமே. ஓகே, வீடியோ போனால் வியூஸ் போனால் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு இர்ஃபான் அவர் வந்து எனக்கு ஜென்ரலாக வந்து இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்து அப்படி தான் தெரியும். ஃபுட் ரிவ்யூவர் அப்படின்றது தெரியும். அப்புறம் அந்த பிரியாணி மேன்றதெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது. ஓகே, அவரை இவர் தற்கூரின்னு போட்டதுக்கப்புறம் தான் அவர் யாருன்னு தெரிஞ்சார். அவரே இவரை ஃபேமஸ் பண்ணார். பட் அவரை பற்றி இவர் பேசியிருப்பார் போல். நிறைய கான்ட்ரவர்சி, வியூஸ் போகிறதுக்காக, வீடியோ போகிறதுக்காக யூடியூப் ஓப்பன் பண்ணாலே இதுதான் நடக்குது. ஓகே, என்னடா இது? நான் வந்து இப்போது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பாதி பேர் பார்க்குற பாதி பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து கனடா வந்திருக்கேன் நம்ம அக்கா அண்ணாவோட லைக் ட்ரெயின் பண்ணுறதுக்காக. ஓகே, நான் ஏன் கனடா வந்தேன் அப்படின்னா இதுக்கு தான் வந்தேன். லைக் அண்ணா அக்கா வந்து இங்கே ட்ரெயின் பண்ணிவிட்டு நானும் ஒரு வெக்கேஷன் மாதிரி அப்படியே இந்த ஊரை சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் ஜாலியாக, அவங்க தான் ஃபுல்லாக ஆஃபர் பண்ணி என்னை கூப்பிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு வந்தேன். மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அதிகமாக டைம் இருக்கும்போது யூடியூப்பை நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது யூடியூப்பில் இவ்வளோ விஷயங்கள் நடக்கிறத நான் பார்த்துட்ருக்கேன். லைக் என்ன நடக்குது, இந்த மாதிரிலாம் நடக்குதுல்ல. லைக் இவருக்கு மேலே அவர் பிரச்சனை, அவர் மேலே இவர் பிரச்சனை, எல்லாம் ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் சார் இந்த மாதிரி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பயங்கர கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. பட் இங்கே நைட் டைம் வந்து இருட்டாயிடுச்சு. நைட்டு 9:32, உங்களுக்கு வந்து 10:02ன்னு நினைக்கிறேன் ஏஎம். சரி, அதனால தான் நான் போட்டேன். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா பாருங்கள். அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் கண்டென்ட் க்ரியேட்டர் மாற்றி மாற்றி அடிச்சிக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி வேலைகள் கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால் இதே ஒரு வேலையாக நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அப்படிலாம் சண்டை போட்டுட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா படிங்க, படித்ததை சொல்லிக் கொடுங்க, கண்டென்ட் க்ரியேட் பண்ணுங்கள், இதன் மூலியமாக சம்பாதிங்க, தப்பு இல்லை. பட் ஒருத்தனை அடிச்சு மேலே வரணுன்ற எண்ணம் இது வரைக்கும் நமக்கு கிடையவே கிடையாதுங்க.
அசிங்க அசிங்கமாக இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னோடய கமெண்ட்டில் இன்னி கூட ஒருத்தன் அசிங்கமாக திட்டிருந்தான். ரொம்ப பச்சையாக அம்மாவை, அப்பாவை, என்ன எல்லாரையும் திட்டுறான். நம்ம யாருன்னா வீடியோவில் காட்டினா அவனையும் திட்டுறான். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேரை திட்டுறாங்க. ஓகே, ஆனால் நம்ம கண்டுக்கிறதே இல்லை. தெரிஞ்சு போச்சு அவன் நம்மளை திட்டுறதுனால நமக்கு ஒரு ரூபா பிரயோஜனம் கிடையாது. நம்ம ஆர்மி லைஃப் பற்றி நான் கண்டிப்பாக வீடியோ போடுறதை காட்டிலும் லைவில் நம்ம ஒரு நாள் பேசலாம் ஏன்றதை. ஓகேவா? இப்போ நான் அதுக்காக வரல, ஆனால் கண்டிப்பாக பேசுகிறேன், ஷுவராக பேசுகிறேன் ஆர்மி லைஃப் பற்றி. இதுக்கு நான் இன்றைக்கி சும்மா ரேண்டமாக லைவ் வந்துட்டேன். இதுக்கப்புறமே நான் லைவ் வரும்போது முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டு, so come and join with us அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன். பாக்ஸிங் பற்றி நிறைய விஷயங்கள், நமக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் இதுக்கப்புறம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்களும் ஒரு ஆசைகளும் இருக்குது. ஸோ எதுக்காக நான் இப்போ லைவில் வந்திருக்கேன்னா இதுதான் விஷயமே. Like when you come to India bro, இந்த இயர் எண்டில் வந்துடுவேன். 6 மந்த் நான் வந்திருக்கேன் இங்கே. 6 மந்த் தான் இருக்க முடியும். விசிட்டர் விசாவில் தான் வந்திருக்கேன். ஸோ முடிச்சுட்டு நான் வந்துடுவேன் மேபி. ஓகேவா? அப்புறம் இந்த மாதிரிலாம் நடந்துட்டுருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இவரை பற்றி அவர், அவரை பற்றி இவர் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே என்ன ஃபாலோ பண்ணுறவங்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னா, ஆக்சுவலாக நம்ம வீடியோவை யாருமே பார்க்குறதில்ல. இவன் என்னடா எப்போ பார்த்தாலும் ஒர்க் அவுட் பண்ணு அப்படி இப்படின்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஆனால் லைஃப் சொல்லுங்கள், குட், நல்லா இருக்குது. ஒரு ஃபாரின் லைஃப் நல்லா இருக்குது. பட் சஸ்டைனபிளாக it's not good. Okay, அவன் அவனுக்கு அவன் ஊர் தான் சூப்பர்ன்ற மாதிரி இப்படி இருக்கும். பட் ஓகே, நல்லாயிருக்கு. இன்னும் நான் வெளியெல்லாம் போய் அதிகமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணல, சுற்றலை, தனியாகவே போகல. ஓகே, இங்கிலீஷ் பண்ணணும், கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். Tamil medium student, I will manage myself, maximum manage பண்ணுறேன். பட் ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இங்கிலீஷ் ரொம்ப ஃப்ளூயன்ட், ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசுகிறானுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து hi bro, how are you bro அப்படி தான் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பட் இங்கே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டு. ஓகே, எப்படி சொன்னால் hi what's up man டேய் என்னடா பண்ணுறீங்க? அவன் வந்து நான் எதனா ஒன்று கேட்டால் அவன் பட்டுன்னு ரொம்ப சவுண்டாக கத்துறான். அது எனக்கு ஒரு பயமாக, ஐயோ நம்ம எதாவது தப்பு பண்ணிட்டோமா அப்படின்ட்டு. ஸோ அந்த லெவலுக்கு இருக்குது. ரொம்ப ஃபன்னாக போயிட்டுருக்கு. But I learn lots of things over here. இங்கே நிறைய விஷயங்கள், அதாவது தனியாக இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை கற்றுக்கிறேன், நிறைய கற்றுக்கிறேன். குட் டு கோ அப்படின்னு சொல்லலாம். பட்டு ஆனால் வந்தது லைவில் அதுக்காக தான். ஓகே, நல்ல விஷயங்களை பாருங்கள், நீங்களும் நல்லது பண்ணுங்கள். நிறைய பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் வரும், அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன் நான். ஓகேவா? இருங்க வரேன். யார் என்ன சொன்னாலும் உங்கள் கோலை நீங்கள் பாருங்கண்ணா. ஏய் கண்டிப்பாக கண்டிப்பாக நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். ஓகே, லேக் ஆஃப் மோட்டிவ், அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, எனக்கு வந்து எக்கச்சக்க மோட்டிவேஷன். நான் என் மைண்டில் வச்சுட்டேன், நமக்கு நம்ம தான், நம்ம தான் அப்படின்னு நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். ஓகே, ஒரு மனுஷனாக எனக்கும் டிப்ரெஷன் ஆவேன், நானும் அப்படியே ஒரு மாதிரி இதெல்லாம் ஆவேன். பட் ஆனாலும் I will wake up myself. நம்ம மாறிடுவேன், பட்டுன்னு மைண்டை மாற்றிட்டு நம்ம போகணும்டா, நம்ம அடுத்த லெவலுக்கு போகணுன்னு போயிடுவேன். நான் இதெல்லாம் பார்க்கவே மாட்டேன். நான் ஏன் இதை உங்களுக்கு சொல்கிறேன், ஏன் லைவுக்கு வந்தேன் அப்படின்னா, this is a only the thing. என்னென்னா, யாருமே வந்து எதையுமே தப்பாக பார்க்காதீங்க. நல்ல விஷயங்கள் இவனை பற்றி இவன் என்ன பேசுகிறான் நீங்கள் பார்க்கறதுனால தான் அது இன்னும் வியூஸ் வரணுன்றக்காக இன்னொரு ஒரு கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் ப்ளீஸ் நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுவோம், நல்ல விஷயங்களை பரப்புங்க. ஓகே, நீங்களும் கண்டென்ட் க்ரியேட்டராக வருங்க. கண்டென்ட் க்ரியேட்டர்லாம் ஒரு தொழிலாகவே இன்றைக்கி இருக்குன்றதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நான் வந்து நான் பண்ணுறதை போடுறதுக்காக இன்ஸ்டாகிராமு யூடியூப்பை நான் எனக்காக கொண்டு வந்தேன். பட் ஆனால் இன்றைக்கி இவங்க இப்படி மாற்றி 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 அடிச்சிக்கிறாங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இல்லை லோவர் பேக் பெயின் எப்படி சரி பண்ணுறது நண்பா? லோவர் பேக் பெயின் இருக்குன்னா ஃபஸ்ட்டு டாக்டரை செக் பண்ணுங்கள், இல்லை ஃபிசியோதெரபிஸ்ட்டை செக் பண்ணுங்கள். ரெண்டாவது, இப்போ நான் இதில் வந்திருக்கறனால ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஃபிட்னஸ் ட்ரெயினர்கிட்ட ஃபிட்னஸோட டிப்ஸ் கேளுங்க. அவன் அவன் ஒன்று ஒன்று போடுறான். ஈவன் நானுமே என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அவன் அவன்றதை காட்டிலும் நான் என்னையும் சேர்த்து சொல்கிறேன். இதை பண்ணால் வெயிட்டு குறையும். நான் வந்து இது வரைக்கும் அப்படிலாம் சொன்னதே கிடையாது. ஆதி காலத்தில் தப்பு வேலை பண்ணியிருக்கேன், அதை திருத்திக்கிட்டேன். இதை பண்ணால் இது குறையும், இதை பண்ணால் இது குறையும், அப்படிலாம் எதுவுமே கிடையாது. டயட் 80%. ஓகே, இவ்வளோ சாப்பிட்டீங்களா, இவ்வளோ ஆக்குங்க. ஓகே, உடற்பயிற்சி பண்ணலையா, உடற்பயிற்சியை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எக்ஸசைஸ் 20% தான், டயட் 80%, அவ்வளோதான். அதனால் டயட்டை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். பாக்ஸிங் ட்ரைனிங் போகலாமா? இப்போ தான் ப்ரோ 12th முடித்தேன், நான் பாக்ஸிங் ட்ரைனிங் போகலாமா? கண்டிப்பாக போகலாம், பாக்ஸிங் போகலாம். நான் அதை பற்றி ஒரு சீரியஸ் மாதிரி எடுத்துகிட்டு வரலான்னு இருக்கேன், எபிசோட் மாதிரி. பாக்ஸிங் எந்த வயசில் ஸ்டார்ட் பண்ணலாம், நான் எதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன் பாக்ஸிங்கு அப்படின்னு சொல்லி ஒரு எபிசோட் மாதிரி எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கேன். கண்டிப்பாக நான் அதை பற்றி சொல்கிறேன், ஃபுல்லாகவே போடுறேன். நான் என்னை ஸ்கூலில் ஒரு பையன் அடித்தான், அதுக்காக தான் பாக்ஸிங் கற்றுக்கலான்னு போனேன். அதுக்கப்புறம் நான் அந்த பையனையே அடிக்கலை, ரோட்டில் யாரையுமே அடித்ததில்லை, அடித்தவங்ககிட்டலாம் அடி கூட வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அது ஸ்போர்ட். ஓகே, எனக்கு தெரியும் எப்படின்றது. ஸோ அதனால் எப்போ வரீங்க? நானா இந்த இயர் எண்டில் வந்துடுவேன். நல்லா ப்ரோட்டீன் பவுடர் சொல்லுங்கள் அண்ணா. நல்ல ப்ரோட்டீன் பவுடர்னால் வே ப்ரோட்டீன். நான் ஸ்பாட்டர்னு ஒரு கடைக்கு ப்ரொமோஷன் அதிகமாக போட்டிருப்பேன். ஸோ ப்ரமோஷன் போடுறதுனால இல்லை, நான் அந்த கடையில் வாங்கியும் சாப்பிட்ருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் போய் அங்கே ட்ரை பண்ணுங்கள், என் பேரை சொல்லுங்கள், இது மாதிரி அவர் தான் சொன்னாருன்ட்டு. ரொம்பவே பெஸ்ட்டு, அதனால் வாங்கிக்கலாம். வெயின் அண்ட் வெயின் க்ராஸில் இருக்குது. ஸ்டில் ஒர்க் அவுட் பண்ண ஆசை நண்பா, லாங் டிஸ்டன்ஸ் இன்ட்ரெஸ்ட். ஸோ நீங்கள் ஒரு வாட்டி டாக்டரை செக் பண்ணிக்கோங்க. டாக்டரை செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இது பண்ணுங்கள். வேறு எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. ப்ரோ டயட்டுக்கு ஃபுட் சொல்லுங்கள் ப்ரோ. டயட் ஃபுட் வந்து ஆக்சுவலாக இன்னொன்று ஒரு விஷயம், டயட்டை பற்றி டயட்டிஷியன் தான் பேசணும். ஓகே, ஒரு ப்ராப்பரான நியூட்ரிஷன் டயட்டிஷியன் அவங்க சர்டிஃபைடாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க சொல்கிறது பெஸ்ட்டு. அதுவுமே எல்லாருக்குமே ஒர்க் ஆகுமானா ஒர்க் ஆகாது. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிளான். பர்சனல் டயட் பிளான் வந்து டோட்டலாக வேறு. நம்ம ஒரு நாள் வந்து லைவில் மிங்கிள் ஆகி, என்னோடய தங்கச்சி வந்து டயட்டிஷியன் தான், அவங்க கூட வந்து ஒரு சில கொஷின்ஸ் நான் கேட்குறேன், அது ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணி போகலாம்.
இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் யூடியூப்பில் லைவ்லாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஜஸ்ட்டு நான் ஒரு இந்த விஷயங்களை பார்த்தேன். என்ன சார் இப்படி வியூஸ்க்காக காசுக்காக மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறது, ஒருத்தர் ஜெயிலுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் பார்த்தேன். அதிகமாக யூடியூப்பில் கண்டென்ட்லாம் பார்க்க டைமே கிடையாது நமக்கு. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம பாட்டில் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் இதில் டைம் இல்லாதனால நம்ம இதை நோட்டீஸே பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால தான் நான் வந்து விட்டுட்டேன். ஸோ இதுக்கப்புறமேட்டு லைவ் வரலான்னு இருக்கேன். லைவில் வந்து ஒரு சில விஷயங்கள் சொன்னேன் ப்ரோ, எந்த கம்பெனி வே ப்ரோட்டீன் எடுக்கலாம் ப்ரோ? நான் வந்து கோல்ட் ஸ்டாண்டர்ட் சஜெக்ட் பண்ணுவேன். சிந்தா 6 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமேட்டு ஜிஎன்சி நல்லாயிருக்கு, சாப்பிட்ருக்கேன். அப்புறமேட்டு ஆனில் எடுத்திருக்கேன். அப்புறம் நைட்ரோ டெக்கு, நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. மசில் டெக்கு, நிறைய விஷயங்கள் நல்லா நல்லாலாம் இருக்குது. ஸோ நான் இன்னொரு 5 நிமிஷம் மட்டும் பேசுகிறேன். ஓகே, ஏன்னா ரொம்ப நேரம் பேசினா நல்லாவே இருக்காது, ஏன்னா இது லைவ்னால. நம்பா உங்களை நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன், நீங்கள் ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் பண்ணுறீங்க. Thanks நண்பா, ரொம்ப நன்றி. நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், உடற்பயிற்சி நீங்களும் பண்ணுறதுக்காக தான் போடுறோம். Bro, what do you think about MMA? MMA அதெல்லாம் பற்றி நான் ஒரு தெளிவான ஒரு வீடியோ போடுறேங்க ப்ரோ. ஒரு எபிசோட் மாதிரி கொண்டு வரேன். ஃபைட் எப்படி பண்ணலாம், எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், பாக்ஸிங் எல்லாத்தையும் பற்றியும் தெளிவாக ஒரு விஷயங்களை கொண்டு வரலான்னு இருக்கேன். நான் அதை கொண்டு வரேன், உங்களுக்கு போடுறேன். அப்புறம் வேறு என்ன சொல்கிறது அண்ணா, ஜிடி பாஸ் ஆகியிருக்கேன், ரன்னிங் லாங் ஸ்டெப் போட முடியல, அதுக்கு எதனா சொல்லுங்க அண்ணா. ஆமாம், அதுக்கும் நான் வீடியோ போடணும். பட் நிறைய வீடியோஸ் போடணும், பெண்டிங்கில் இருக்குது. எனக்கு வீடியோ எடுத்து கொடுக்க ஆள் இல்லை. அங்கே இருக்கும்போது தம்பிங்க எடுத்து கொடுப்பாங்க சென்னையில் இருக்கும்போது. பட் இங்கே நமக்கு அதிகமாக எடுத்து கொடுக்க ஆள் இல்லை. ஸோ அதனால் மன்னிச்சிருங்க. அதான் விஷயமே. நான் கண்டிப்பாக போடுறேன். ரெண்டாவது நெக்ஸ்ட்டு வந்து ஒரு வெபினார் கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கேன். அது வந்து பெய்ட் வெபினார் ஆக்சுவலாக. இது வந்து இப்போ ஃப்ரீயாக நீங்கள் போடுறத படித்து படித்து சொல்லிகிட்ருக்கேன். பட் அது வந்து உங்களுக்கு பர்சனலாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கான ஒரு சில விஷயங்கள் நான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை நம்ம பார்க்கலாம். ஓகே, அதில் சொல்லித்தரேன். ப்ரோ, டேர்ன் ப்ளஸ் எடுத்திருக்கீங்களா? இல்லை, எடுத்ததில்லை bro. Bro, can I able to start boxing at the age of 26? நான் அதை பற்றியான ஒரு வீடியோ போடுறேன். எந்த வயசில் ஸ்டார்ட் பண்ணலாம், எதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, உங்களுடைய கோல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. டிபெண்ட்ஸ், பாக்ஸிங் எப்போ வேணால் கற்றுக்கலாம், தப்பே கிடையாது. பட் ஆனால் எதுக்காக கற்றுக்கணுன்றது மேட்டர். ஓகேவா? இப்போ எனக்கு வந்து வயசு 31. நான் ஆல்மோஸ்ட் என்னோடய இப்போ 15 வயசில் பாக்ஸிங் ஸ்டார்ட் பண்ணேன். 12 வயசில் ஸ்டார்ட் பண்ணேன். 15ல் தான் ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணேன். பட் அப்படியே போயிட்டுருக்கேன். பட் பெருசாக ஒன்றும் முடியல. ஏன் முடியல, எதனால் முடியல, அதில் என்ன ஸ்ட்ரகிள்லாம் வரும்ன்றது நம்ம அப்கமிங் ஜென்ரேஷனுக்கு ஐடியாஸ் கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ அதை நான் ஸ்டே பண்ணுங்கள், எபிசோடு எபிசோடாக வீடியோ போடுறேன். ஓகேவா? அப்புறமேட்டு bro, stretch work out video போடுங்க ப்ரோ. ஆல்ரெடி போட்டிருக்கேன். தயவு செய்து போயிட்டு கோச் மாதிரி ஸ்ட்ரெச்சிங்குன்னு போட்டிங்கனாலே வந்துடும். அது 10 நிமிஷம் வீடியோ போட்டிருக்கேன். திரும்ப போட்டே திரும்ப திரும்ப போட்டால் மொக்கையாக இருக்கும் தான் போடாமல் இருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள், திரும்ப நல்லாயிருக்கும். இயர் 2க்குள்ளே வந்துடுவீங்களா இந்தியாவுக்கு? யா, எஸ், மேபி அப்படி தான் நான் யோசிக்கிறேன்.
Okay, hi bro, six pack gaining பற்றி சொல்லுங்கள். சிக்ஸ் பேக்கெல்லாம் டயட்டு தான் ப்ரோ. சும்மா வந்து இதை பண்ணால் அதை பண்ணால் எல்லாம் டயட் எடுக்கணும், ஒர்க் அவுட் பண்ணணும். ஜென்ரலாகவே நீங்கள் வெயிட் ட்ரைனிங் ஒர்க் அவுட்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஃபேட் பர்சன்டேஜ் கம்மியாகும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகேவா? அதுவே ஆட்டோமேட்டிக்காக சிக்ஸ் பேக் வராது, அதுவே ஸ்டட் லுக் கொடுக்கும். அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் வெயிட், அப்போ தான் வந்து அந்த க்ரன்ச்சஸ்ஸு, லெக் ரைஸு, ரஷ்யன் ட்விஸ்ட்லாம் கொஞ்சம் ஒர்க் ஆனால் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா கட்டுக்கட்டாக மாசாக தெரியும். இல்லைன்னா சும்மா ஜோக்கு தான் அதெல்லாம். ஓகேங்களா? சிக்ஸ் பேக் இதை பண்ணால் சிக்ஸ் பேக் வந்துடும் அப்படின்னு வாயில் சொல்கிறது வேஸ்ட். நானும் சொல்லியிருக்கேன் ஒரு சில வீடியோஸில். பட் அந்த மாதிரிலாம் சிக்ஸ் பேக் எடுத்துகிட்டு வர முடியாது. டயட் ஃபாலோ பண்ணணும், சும்மா கிடையாது. ஓகே, எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருக்குது, பிறந்ததுலேருந்தே இருக்காடா கேட்காதீங்க, இல்லை. பட் நான் ஸ்போர்ட்ஸ் பண்ணுறதுலேருந்தே இருக்குது. நான் இது வரைக்கும் கன்சிஸ்டன்சியாக ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வருஷம் 365 நாளில் 212வது நாள் ஒர்க் அவுட்டை முடிச்சாச்சு. மூச்சை போட்டு பண்ணிகிட்டே இருக்கோம் ஒவ்வொரு நாளுமே. பன்றி இறைச்சி சாப்பிட்றீங்களே சரிங்களா? ஆமாம், சாப்பிட்றேன் ப்ரோ, இங்கே சாப்பிட்றேன், தப்பு கிடையாது, ஒன்றுமே இல்லை. இங்கே கிடைக்கிது சாப்பிட்றேன். எல்லா இறைச்சியும் சாப்பிட்லாம், எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. அதை பார்த்து நம்ம பண்ணிக்கணும். ப்ரோ, வெயிட் லாஸ் பண்ண எந்த ஓட்ஸ் நல்லா இருந்தது? குயிக்கர் ஓட்ஸ் நிறைய பேர் எடுத்திருக்காங்க. குயிக்கர் தான் என் ஃப்ரெண்டுக்கும் சஜெக்ட் பண்ணியிருக்கேன். நான் பெருசாக ஓட்ஸ் சாப்பிட்றது இல்லை. இங்கே வந்து தான் 2-3 வாட்டி சாப்பிட்டேன் ஓட்ஸ். நீங்கள் ஓட்ஸ்னாலே சிரிப்பு தான் வருது, நான் அதை தப்பான ஒரு காமெடினால. ப்ரோ, கனடாவில் இருந்து எப்போ வருவீங்க? இந்த இயர் எண்டில் வந்துடுவேன் bro. Bro, I am study college, ஜிம்முக்கு போக டைம் இல்லை. எனக்கு ஃபேட் லாஸ் பண்ணணும், ஐடியா சொல்லுங்கள். என்னோடய ஒர்க் அவுட் வீடியோ எல்லாமே பாதி வீட்டில் பண்ணுற வீடியோ தான். மண்டே ட்ரைனிங், மதியோட மண்டே ட்ரைனிங் வீடியோன்னு சொல்லி அடிச்சு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அதுதான். தயவு செய்து பாருங்கள். ஓகேவா? தயவு செய்து பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, பாருங்கள். அப்புறம் ஹாய்னா, பைபிளில் சபிக்கப்பட்ட மிருகம் பன்றி அப்படின்னு போட்டிருக்கு. அது பழைய ஏற்பாட்டில் போட்டிருக்கு, அதனால புதிய ஏற்பாட்டில் போடலன்னு இல்லை. நீங்கள் பைபிளை இன்னும் தெளிவாக படிக்கலன்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு தெளிவாக படிங்க. ஓகேவா? அது எதனால் சாப்பிடக்கூடாது, யார் சாப்பிடக்கூடாது, எப்போ சாப்பிடக்கூடாது, எதுக்காக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெரிதல் புரிதல் கிடைக்கும். ஓகேவா? சூப்பர். என்ன வே ப்ரோ யூஸ் பண்ணுறீங்க? நான் வந்து இங்கே வந்து கோல்ட் ஸ்டாண்டர்ட் யூஸ் பண்ணுறேன். அங்கே இருக்கும்போது சிந்தா சிக்ஸு, மசில் டெக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தேன். ப்ரோ, ஷின் பெயின் ரோட்டில் ரன் பண்ணுறதுனால வருது இல்லை ஷூனால் வருதா? ஷூனால் வருது, ஷூனால் வருது, ரோட்டில் ரன் பண்ணுறதுனால வரல. 16 வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கேன். ஷூ ஒரு வாட்டி நான் தப்பு பண்ணேன். என்னோடய ஷூ, அதாவது கோச் மாதிரி ஷூ வீடியோஸ்ன்னு போட்டிங்கன்னா ஒரு 3-4 வீடியோ போட்டிருக்கேன். அதை தயவுசெய்து எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும். தயவுசெய்து நீங்கள் அதை பாருங்கள். ஓகேவா? ஹாய் ஹலோ அண்ணா, சாப்பிட்டியா ப்ரோ? சாப்பிட்டேன். எப்போ பாக்ஸிங் திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவீங்க? மேபி இப்போ வந்து வயசு 31 ஆயிடுச்சு. ஓகே, இன்ஜூரியிலேருந்து ரெக்கவரி ஆகிட்டேன். கடவுள் கையில் தான் சொல்ல முடியும். இதுக்கப்புறமேட்டு கடவுள் கையில் தான் எல்லாமே, நம்ம கையில் எதுவுமே கிடையாது. ஓகே, இதில் அந்த மாதிரிலாம் வருதா? வரலன்னு நினைக்கிறேன். இல்லை, ஓகே.
இல்லை, ஓகே. என்ன பண்ணுறான்னு பார்க்குறீங்களா? இல்லை, இந்த மாதிரி பூம்லாம் வரும். ப்ரோ எப்போ என்ன இப்போ எங்கே இருக்கீங்க? கனடாவில் தான் இருக்கேன். அண்ணா வீட்டில், அக்கா வீட்டில் தான் இருக்கேன். Thanks bro. Okay. ஹாய்ண்ணா, I am from UP. I am your big fan Anna. I am trying to Indian athletic team in long run. Super super super. கண்டிப்பாக ஒர்க் பண்ணுங்கள் அண்ணா. சமையலை மிஸ் பண்ணுறீங்களா ப்ரோ? ஆமாம் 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 ப்ரோ, மிஸ் பண்ணுறேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு சோறு கொடுத்தாங்க அக்கா. சோறு தான் சாப்பிட்டேன். வெள்ளை சோறு, ஒயிட் ரைஸ் இன்றைக்கி கொடுத்தாங்க, நல்லாவே சாப்பிட்டேன். எம்எம்ஏ பிடிக்குமா? எம்எம்ஏ பிடிக்குமா? பாக்ஸிங் பிடிக்குமா? எனக்கு நான் பண்ணுற ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும். அதுவும் எல்லாமே பிடிக்கும். ஆனால் நமக்கு எதுவோ அதை நம்ம பண்ணுவோம். அதனால எம்எம்ஏவோட பாக்ஸிங் எனக்கு பிடிக்கும். எம்எம்ஏ வந்து ஃபுல் இன்ஜுரி டேமேஜ் ஆக்கி விட்ரும். அதனால் அது பயம் அதை பார்த்தாலே. ஏன்னா நம்மக்கிட்ட காசு இல்லை. சண்டை போட தைரியம் இருக்குது, ஆனால் காசு இல்லை. ஹாய் நான் I am from Sri Lanka. Wow, nice nice நாட்டி. அதுக்கப்புறமேட்டு ப்ரோ, பெல்லி ஃபேட் எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணாலும் குறைய மாட்டேங்குது, எப்படி குறைக்கிறது? வாயை கட்டினா குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னால் சிரிப்பு. உண்மை தான். வாய் வைத்த கட்டணும், டயட்டு தான் மேட்ரு. திரும்ப சொல்லிடுறேன், new subscriber bro. Hi FA Gopal, super. அண்ணா நீங்கள் கடலூர் வந்தால் சொல்லுங்கள், மீட் பண்ணலாம். கண்டிப்பாக சொல்கிறேன் கடலூர் வந்தால். ஓகேவா? சந்தோஷமாக இருக்கியா ப்ரோ? யா, கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கேன். ஏன் இந்த கேள்வி கேட்கும்போது கண்ணில் தண்ணி வருது. Yeah, yes, I am super. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். சென்னையில் எப்போ ப்ரோ ரிட்டன்? சென்னைக்கு வந்து இந்த இயர் எண்டில் வந்துடுவேன். சிக்ஸ் பேக் டயட் வீடியோ போடு இருக்கா ப்ரோ? இல்லை ப்ரோ, அதுக்கான வீடியோ நான் ஒன்று ட்ரை பண்ணி போடுறேன் கண்டிப்பாக. ஓகேங்களா? சிக்ஸ் பேக்குக்குன்னு டயட் கிடையாது. கனடாவில் உங்களுக்கு பிடிச்ச ஃபுட் என்ன ப்ரோ? இன்றைக்கி வரைக்கும் பேரே புரியல, ஆனால் எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே. டெய்லி 100 புஷ்அப் குட்டா? டெய்லி 100 புஷ்அப் ஒரே மசிலில் போட்டு தேய்க்கிறதுக்கு மாற்றி மாற்றி ஒர்க் அவுட் பண்ணால் இன்னும் குட்டு. ஓகேங்களா? டெய்லி அதை பண்ணாதீங்க. நம்ம ப்ரோக்ராம் டிசைனிங் பற்றி ஒரு நாள் பேசுவோம். நான் இப்போ ஜென்ரலாக லைவ் வந்தது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கான்ட்ரவர்சி நடந்துட்டு இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தேன். ஒருத்தரை பிடிச்சிட்டு போயிட்டாங்க ஜெயிலில், அந்த something biryani man like what I don't know, அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. அவர் நிறைய பேர் நிறைய பேசியிருக்காரு. பட் இருந்தாலும் இதெல்லாம் சொல்கிறேன், நமக்கு யாரையும் பார்க்காதீங்க, நல்லதை பாருங்கள், நல்லதை கற்றுக்கோங்க. நீங்களும் கண்டென்ட் கிரியேட்டர் ஆகுங்க. அடுத்தவனை அடித்து வளரணும்னு நினச்சா கண்டிப்பாக கடவுள் நம்மளை அடிச்சிடுவார் டைமுக்கு. இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி எண்ணம் வைக்கல, அதனால் கடவுள் மேலே மேலே வளர்த்துட்ருக்காரு. இன்னமும் நம்மளை கொண்டு தான் போக போகிறாரு மேலே. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட் கமெண்ட்டுக்கெலாம் ரிப்ளையே பண்ண மாட்டேன், மதிக்கவே மாட்டேன். சம்டைம்ஸ் டென்ஷன் ஆகும், மனுஷங்க நம்மளும் டென்ஷன் ஆகும், பயங்கரமாக திட்டுவானுங்க, அம்மா அப்பா தங்கச்சி எல்லாரையும் திட்டுவானுங்க, குடும்பத்தையே. பட் ஆனாலும் என்ன பண்ணுறது, ஒரு பிரயோஜனம் இல்லை. அதுக்கான பலனை அவன் அனுபவிச்சிருவான். இன்னைக்கு காலைல கூட ஒருத்தன் அசிங்கமாக கமெண்ட்டில் திட்டுறான். என்ன பண்ணுறது, இதுதானே பொழப்பு இவங்களுக்கு. இவங்களை ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால். ஸோ அதனால் அதை பற்றி கண்டுக்காதீங்க. நீங்களும் வந்து யார் திட்டுறதையும் காதில் வாங்காதீங்க. நீங்கள் வாட்டில் போங்க, யாரையும் திட்டாதீங்க.
அண்ணா எனக்கு ஆர்மிக்கு ட்ரை பண்ணுறேன். ஃபிஷ் அதை பற்றி நம்ம தனியாக பேசுவோம். அதை பற்றியான வீடியோஸ் மட்டும் நான் போட போகிறேன். முன்னாடியே சொல்லிடுறேன், லைவ் வர போகிறேன்ட்டு. நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி அந்த கொஸ்டின்ஸ்க்கான விஷயங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்தது என்னென்னா, இருப்பானா விடுண்ணா, உன் மனசுக்கு நீ நல்லா இருப்பண்ணா, விடுண்ணா. Thanks thanks, love you தம்பி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, சாப்பிட்டியா ப்ரோ? சாப்பிட்டேன். இன்னும் ஒரு 40 செகண்டில் நானும் கிளம்புறேன். இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணிடுறேன், இதில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த டாபிக் எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கான விஷயங்களை எழுதிட்டு வந்துட்டு நான் அடுத்த லைவில் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப நேரம் வீடியோ போட்டால் நல்லா இருக்காது, ரொம்ப நேரம் மொக்க போட்டாலும் நல்லா இருக்காது. ஓகே, ஒரு அளவாக இருந்தால் தான் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக. ஸோ அதனால் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம், அடுத்த லைவில் சந்திப்போம். முடிஞ்ச அளவுக்கு டெய்லி நான் வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓ, இவ்வளோ அசிங்கமாக திட்டுறான் பார்த்தீங்களா ஒரு பையன் வந்து. மொபைல் கேமரா சூப்பர்ரா, வெரி குட்ரா டே, பரவாயில்ல திட்டிட்டு போடா. இவன் பாவம் காப்பி பேஸ்ட் பண்ணுறான் பாருங்க, அங்கே பண்ணி அப்படியே. ஐயோ கடவுளே, நீ திட்டுறதுனால எதுவும் நடக்க போகிறதில்ல. அண்ணா கட்ஸாக இருக்கீங்க அண்ணா, அண்ணா க்யூட்டாக இருக்கீங்க அண்ணா, வெக்கமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. My name Anand. Hey Anand, bye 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 bro. Okay, நானும் கிளம்பலான்னு இருக்கேன், நீங்களும் பாருங்கள். டயட் பற்றி போடுறேன், எல்லா பற்றியும் போடுறேன். வேறு எதுவாக இருந்தாலும் இதை நான் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன், பார்க்கலாம். ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, நமக்கு நம்ம தான். ஓகே, மூச்சை போடுங்க, பார்க்கலாமா? Love you all. நாளைக்கு சந்திக்கலாம். டெய்லி லைவ் வரேன் இதுக்கப்புறம். பாய்.